1868 சாவித்திரி பாய் பூலே ஒரு சிகிச்சை மேற்கொள்வதற்காக பூனாவிலிருந்து கண்டலா என்கிற கண்டலாவில் நைகான் என்கிற ஒரு ஊருக்கு தன்னுடைய தாய் வீட்டிற்கு சாவித்திரிபாய் வருகிறார். அங்கே ஒரு பார்ப்பன இளைஞன் இருக்கிறான். மத சடங்குகளை நடத்துவதன் மூலம் கிடைத்த வருமானத்தை கொண்டு வாழ்க்கை நடத்துகிற கணேஷ் என்கிற ஒரு பார்ப்பன இளைஞன் இருக்கிறான். அவனுக்கும் தலித் சமூகத்தை சார்ந்த மகர் என்று சொல்லுகிற அதிலே ஒரு உட்பிரிவு சார்ந்த சர்ஜா என்கிற ஒரு பெண்ணும் காதல் வயப்படுகிறார்கள். ஆனால் ஒரு பார்ப்பன இளைஞனும் ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண்ணும் காதலித்தால் அதை எப்படி ஒத்துக்கொள்வார்கள்? இன்றைக்கும் கூட இன்றைய தேதி வரையிலும் மிக மோசமான சாதிய ஆணவ படுகொலைகள் நடக்கிற ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தமிழ் சமூகத்திலே தன் வாழ்நாள் முழுக்க சாதி ஒழிவதற்கு போராடிய பெரியார் வாழ்ந்த இந்த நிலத்திலும் இன்றைக்கும் சாதிய ஆணவ படுகொலைகள் நடக்கிறது. அதற்கு ஒரு தனிய சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று பெரியாரிய உணர்வாளர்கள், இடதுசாரிகள் எல்லோரும் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அம்பேத்கரிஸ்டுகள் எல்லாரும் போராடுறோம். ஆனால் சாவித்திரிபாய் காலத்திலே ஒரு பார்ப்பன இளைஞனும் சர்ஜா என்கிற மகர் சாதியை சார்ந்த ஒரு பெண்ணும் காதல் வயப்படுகிறார்கள். இது ஒரு பாவம் என்று கருதப்படும், பாவம் என்று கருதப்படுகிறது. இந்த காதலை ஒரு பாவம் என்று கருதுகிறார்கள். அப்படி காதலிக்க முடியாது. பாவம்னு சொல்றது ஒரு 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 பார்ப்பனிய சிந்தனை. அது அதை ஒரு பாவச் செயலாகவே பார்ப்பது. ஒரு தலித் பெண்ணை, ஒரு ஒடுக்கப்பட்ட சாதி சார்ந்த ஒரு சாதியை சார்ந்த ஒரு பெண்ணை ஒரு பார்ப்பனர், ஒரு பாப்பான் ஒரு இரவு நேரத்திலே மறைவிலே அவளை அழைத்து கொண்டு போய் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் காதல் உறவு கொள்வது என்பது ஒரு தடை செய்யப்பட்ட ஒன்று. எனவே இந்த பார்ப்பனிய கிராம கட்டமைப்பில் பார்ப்பனியத்தால் கட்டமைக்கப்பட்ட அந்த கிராமப்புற பகுதியில் இந்த சம்பவத்தை, இந்த நிகழ்வை, இந்த காதல் செய்தியை அறிந்த கிராம மக்கள் மிக கடுமையான கலவரத்தை, மிகப்பெரிய அமளியெல்லாம் அவர்கள் செய்கிறார்கள். அப்பொழுது இந்த சம்பவம், இப்படி ஒரு சம்பவம் நடந்துவிட்டால் இந்த கிராமத்திலே தொடர்ந்து ஒரு சாதிய ஒரு சமத்துவம் வந்துவிடும், இது இப்படி வரக்கூடாது, நாம் முன் உதாரணமாக ஒரு மிகப்பெரிய தண்டனையை கொடுப்பதன் மூலம் இப்படி ஒரு சம்பவம் நடக்கவே கூடாது என்று, நடப்பதற்கு கூட அச்சப்பட வேண்டும், நடக்கவே கூடாது என்று கிராம மக்கள் முடிவெடுக்கிறார்கள். இந்த சூழலிலே சாவித்திரி பாய் பூலே இதை பார்த்து இதை கேள்விப்படுகிறார். அவர் அந்த கிராமத்திற்கு விரைந்து போகிறார். ஆத்திரத்தில் இருந்த கிராம மக்கள் அந்த காதல் ஜோடியை சூழ்ந்து கொண்டு நிற்கிறார்கள். எந்த ஆதரவுமே இல்லாமல் அந்த காதல் இணையர்கள், ஜோடிகள் அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். அவருடைய முகத்திலே மரண பயம் ஏற்படுகிறது. அதை சாவித்திரிபாய் வந்து பார்க்கிறார். பழிவாங்கும் உணர்ச்சியோடு அந்த கூட்டம் நின்று கொண்டிருக்கிறது. நாம போய் நியாயத்தை சொன்னா அவர்கள் எப்படி ஏற்பார்கள் என்கிற ஒரு அச்சம் நம்முடைய சாவித்திரிபாய் பூலேவுக்கு ஏற்படுகிறது. அவர் என்ன செய்கிறார் என்றால், சார் நாம வந்து பேசினா எந்த பலனும் வராது என்று சொல்லி அவர் அவர்கள் மத்தியிலே போய், எப்பா இந்த காதல் ஜோடியை நீங்க கொன்னுட்டீங்கன்னா பிரிட்டிஷ் ஆட்சியில நீங்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுவீர்கள், அப்ப அது உங்களுக்கு சிக்கலா போயிடும், நீங்க வந்து நீதிமன்றம் சிறைன்னு வந்து அலைய வேண்டியது இருக்கும், சிறைக்குள்ள போயிடுவீங்க, தலைப்படுத்தப்படுவீங்க என்று சாவித்திரிபாய் அவர்களை அச்சுறுத்துகிறார், தந்திரமாக பேசுகிறார். அப்படி பேசியவுடன் அந்த கிராம மக்கள் கொதித்துக் கொண்டிருந்த அந்த கும்பல் அதை புரிந்து கொண்டு அந்த திட்டத்தை கைவிடுகிறது. அவர்கள் அங்கிருந்து கலைந்து போய்விடுகிறார்கள். காதல் இணையர்கள், ஜோடிகள் தனியே அங்கே தனித்து நிற்கிறார்கள். அப்படி நிற்கும் போது சாவித்திரிபாய் தன்னுடைய பூனாவில் இருந்த தன்னுடைய கணவருக்கு இந்த சம்பவத்தை பற்றி குறிப்பிட்டு அவர்களை பாதுகாப்பதற்கு ஒரு வேலையும் ஒரு வேலை வாய்ப்பையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று அவர் ஒரு கடிதம் அங்கே அனுப்புகிறார். இப்படி ஒரு துணிச்சலான ஒரு செயல் வீரராக பார்ப்பனியத்தை எதிர்த்து போராடி கொண்டிருந்த சாவித்திரிபாய் பூலே ஒரு அளவற்ற துணிச்சலும் பற்றுறுதியும் கொண்டுதான் இது போன்ற ஆபத்தான நிகழ்வுகளிலே தலையிட்டிருக்கிறார் என்பது மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருப்பதை நாம் வந்து பார்க்கிறோம். அப்படி தனிப்பட்ட வகையிலும் ஒரு நேர்மையாளராக சமூகத்தின் மீது பற்று கொண்ட ஒரு பிரிக்க முடியாத ஒரு போராளியாக சாவித்திரிபாய் வந்து இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் நினைத்திருந்தால் அந்த மகர்சாதி பெண்ணை காப்பாற்றிவிட்டு அந்த பார்ப்பன இளைஞனை அப்படியே விட்டுவிட்டு அவர் போயிருக்க முடியும். ஆனால் அப்படி அவர் செய்யவில்லை. இப்படி ஒரு சாதிய ஆணவ நிகழ்வை எதிர்த்து போராடிய சாவித்திரிபாய் மிக முக்கியமான ஒருவர் நான் சொன்னேன். அதை கடந்து இன்னும் அவர் வாழ்க்கையிலே பல சம்பவங்கள், மிக முக்கியமான சம்பவங்கள் இருக்கிறது, நிகழ்வுகள் இருக்கிறது. 1875-76 மேற்கு மராட்டியத்தில், மேற்கு ராஷ்டிரத்திலே ஒரு பஞ்சம் ஏற்படுகிறது. உணவுக்கும் குடிநீருக்கும் மக்கள் பரிதவிக்கிறார்கள், மாண்டு போகிறார்கள், கால்நடைகள் எல்லாம் அழிந்து போகிறது. இந்த அவலத்திற்கு மத்தியிலே உணவும் உதவியும் மிக தேவையாக இருந்த அந்த ஏழை மக்களை பேராசை கொண்ட, பணத்தாசை கொண்ட கந்துவட்டி கும்பல்கள், கந்துவட்டிக்காரர்கள் அவர்கள் வட்டிக்கு விட்டு முடிந்த அளவு அவர்களை சுரண்ட பார்க்கிறார்கள். சாவித்திரிபாய் பூலே தன்னுடைய கணவர் நிறுவிய சத்திய சோதக் ஊழியர்கள் சங்கத்தின் வழியாக அவர் பல்வேறு நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அப்படி வரும்பொழுது இந்த நிகழ்வை அவர் பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது இந்த மக்களை கந்துவட்டி கும்பலிடமிருந்து, அழிவிலிருந்து அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். இவர் என்ன செய்கிறார் என்றால், அவர் ஆள் திரட்டி கொண்டு போயெல்லாம் கந்துவட்டிக்காரர்களை முறியடிக்க முடியாது, அது பெரிய சிக்கலிலே போய் முடியும். எனவே அவர் என்ன செய்கிறார் என்றால், இந்த கந்துவட்டி கும்பலுக்கு எதிராக என்ன செய்கிறார் என்றால், இவர் ஒரு பக்கத்திலே இந்த கந்துவட்டி கும்பலுக்கு எதிராக தன்னுடைய ஊழியர்கள் போய் போராடும் போது அங்க இருக்கிற அதிகாரிகள் குற்றம் சுமத்தி அந்த ஊழியர்களை கைது செய்கிறார்கள். அப்பொழுது இதை எதிர்த்து சாவித்திரிபாய் பூலே தன்னுடைய தலைமையிலே ஒரு குழுவை அழைத்து கொண்டு கலெக்டர், மாவட்ட ஆட்சியரை போய் சந்திக்கிறார். காவல்துறை எப்படி அத்துமீறி நடக்கிறது என்கிற ஒரு செய்தியையும் இந்த சாவித்திரிபாய் பூலே மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திக்கிறார். காவல்துறையினுடைய அத்துமீறலை குறித்து, கந்துவட்டிக்காரர்களின் கொடுமைகளை குறித்தும் அவர் ஆட்சியரிடம் அதையெல்லாம் விவரித்து சொல்லுகிறார். அவருடைய நேர்மையான பேச்சை கேட்டு மனம் நெகிழ்ந்த கலெக்டர் ஆட்சியர் காவலர்களை கண்டித்தது மட்டுமல்லாமல் அந்த சத்திய சோதக ஊழியர்களை விடுவிக்கும்படியும் அவர் உத்தரவிடுகிறார். இப்படி தன்னுடைய துணிச்சலான பணியிலே சாவித்திரிபாய் பூலே தொடர்ந்து அவர் மக்களுக்கான பணியை அவர் தொடர்ந்து தன் கணவனுடைய மரணத்துக்கு பின்னாலும் அவர் தொடர்ந்து அதை செய்து கொண்டிருக்கிறார்.